சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுவாமி ஐயப்பனோட வரலாறு, பிறப்பு, மகிஷி சம்ஹாரம், சபரிமலை வரலாறு, பதினெட்டு படிகள் ரகசியம் எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஃபுட்டேஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சபரிமலைக்கு போன ஃபுட்டேஜ். ஸோ அதையும் உங்களுக்கு இதில் கொடுக்குறோம். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Happy Salem three sixty. ஐயப்பனின் தெய்வீக பிறப்பு. பிரபஞ்சத்தில் தர்மம் குறைந்தது. அசுரர்கள் தொல்லை அதிகரித்த காலம். அந்த நேரத்தில் மகிஷி என்னும் சக்தி வாய்ந்த அசுரி கடவுள்களுக்கும் மனிதர்களுக்கும் பேரிடராயிருந்தார். அவரை அழிக்க ஒரே வழி சிவபெருமானும் திருமாலும் சேர்ந்த சக்தியில் பிறக்கும் ஒரு தெய்வ குழந்தையே. அந்த பொருட்டு திருமால் மோகினி அவதாரம் எடுத்திருந்த சமயத்தில் பரமசிவனும் இணைந்து பிறந்த தெய்வமே அருள்மிகு ஐயப்ப சுவாமி. அவரது தலையில் பிரகாசமாக இருந்த மணிக்கல்லால் மணிகண்டன் என்று அவர் அழைக்கப்பட்டார். பந்தளம் அரசில் தத்தெடுத்தல். சபரிமலைக்கு அருகில் வேட்டைக்கு சென்ற பந்தளம் ராஜா ராஜசேகரன் காட்டில் ஒரு அழகான குழந்தை தியான நிலையில் இருந்ததைக் கண்டார். அவர் ஆச்சரியப்பட்டு குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு வந்தார். ராஜாவுக்கு பிள்ளை இல்லை என்பதால் அவரை தத்தெடுத்து அரண்மனையின் இளவரசராக வளர்த்தார். அவரின் பண்பு, ஞானம், சாந்தம், துணிவு எல்லாமே அதிசயமாய் இருந்தது. ஏழு வயதிலேயே புலியை அடக்கினார். வேதங்களில் நிபுணர், தியானத்தில் அதிபதி, அற்புதங்கள் பல செய்தார். மகிஷி சம்ஹாரம். ஒரு நாள் அரண்மனைக்கு ஒரு யோகி, உண்மையில் அவர் சிவனின் தூதர், ஒரு யோகி வந்து மகிஷியை யார் அழிப்பாரோ அவர்தான் உலகிற்கு வரப்பிரசாதம் என்றார். ராஜா அதிர்ச்சியில் இருந்தாலும் மணிகண்டன் அமைதியாக சொன்னார், அப்பா, அதற்கு நான் தான் பிறந்தவன். மணிகண்டன் மலையில் போய் பதினெட்டு வயதில் மகிஷியை வீரத்துடன் சம்ஹாரம் செய்தார். இதனால் தேவர்களும் மக்களும் மகிழ்ந்தனர். அதன் பின் அவர் ஒரு புலியின் மீது அரண்மனைக்கு திரும்பினார். இது அவரின் தெய்வீக சக்தியை நிரூபித்தது.
சபரிமலைக்கு ஏறிச் செல்வது. அதற்கு பிறகு மணிகண்டன் ராஜாவிடம் கூறினார், எனக்கு ஒரு ஆலயம் கட்டுங்கள், நான் சபரிமலையில் அனைவருக்கும் தரிசனம் தருவேன். சபரிமலை என்பது சபரிதேவி ராமருக்காக காத்திருந்த புனித நிலம். அங்கேயே ஐயப்பர் தியானத்தில் அமர்ந்தார். பதினெட்டு படிகள் ரகசியம். இன்று நாம் ஏறும் பதினெட்டு படிகள் சாதாரணமான படிகள் இல்லை. ஒவ்வொரு படியும் ஒரு பெரிய தத்துவம். ஒன்று முதல் ஐந்து படிக்கட்டுகள் பஞ்ச பாவங்கள். ஆறு முதல் பத்து படிக்கட்டுகள் காம, குரோதம், லோபம், மோஷம், மதம். பதினொன்று டு பதினொன்று முதல் பதினைந்து வரை பஞ்ச இந்திரியங்கள். பதினாறு முதல் பதினெட்டு வரை ஆன்மீக வழி, ஞானம், பக்தி. இந்த பதினெட்டு படிகள் வழியாக ஏறுபவர் மனதை உணர்ச்சியை மனதை உணர்ச்சியை உடலை சுத்தப்படுத்தி கொண்டு சாமியின் சன்னதிக்கு செல்வதாக பொருள். ஐயப்பனின் பிரம்மச்சரியம். ஐயப்பர் பிரம்மச்சாரி. அவருடைய மார்க்கம் மூலமாக உலகிற்கு சொன்ன ஒரு செய்தி, எல்லோருமே சமம், அன்பும் ஒற்றுமையும் தான் தர்மம். அதனால்தான் நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம், மாலை, கருப்பு வேஷ்டி, அபரஞ்சிதம், பக்தர்களிடையே ஜாதி மதம் பேதமில்லை. இது அனைத்தும் சமத்துவத்தின் அடையாளங்கள். சபரிமலையின் தனிச்சிறப்பு. சபரிமலையில் இரண்டு முக்கிய தெய்வங்கள். மளிகாபுரத்து அம்மன், மாளிகாபுரம் சக்தியின் வடிவம், வேள்வி தெய்வம் தர்மத்தின் காவலர். ஐயப்பர் இரண்டும் சமமாக இருந்தாலும் அவர் பிரம்மச்சாரியாக இருப்பதால் மாளிகாபுரம் தனிமையில் இருப்பார் என்ற தத்துவம் உள்ளது. அங்கு சென்றாலே பக்தர்கள் மனதில் அமைதி ஏற்படுவது அந்த நிலத்தின் சக்தியை காட்டுகிறது. ஐயப்பன் சொன்ன இறுதி உபதேசம். ஐயப்பர் பக்தர்களிடம் கூறினார், என்னை காண வருபவர்கள் யாராக இருந்தாலும் ஜாதி, மதம், நிறம் இவைகள் எதுவும் பார்க்க வேண்டாம். தர்மம் காக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலே போதும். இதனால்தான் இன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒன்றாக மலையை ஏறுகிறார்கள்.
சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற ஓசை ஒரு சாதாரணமான மந்திரம் இல்லை. அது மனதுக்கு அமைதி, உயிருக்கு ஊக்கம், ஆன்மாவுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய சக்தி. ஐயப்பன் சுவாமியின் உண்மை வரலாறு. அவரின் அருள் அனைவருக்கும் காக்கட்டும். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம channel Happy Salem three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருங்க. நன்றி, வணக்கம். அடுத்தது நம்ம முருகன் கோவிலுக்கு வந்துட்டோம், அதாவது பழனிக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ தான் வந்து பழனியில் வந்து மொபைல் அலோடு கிடையாது. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போனதுனால அப்போ சில காட்சிகளை ப பதிவு பண்ணியிருக்கோம். நம்ம தங்கத்தேர் இழுக்கிறதையும் அழகாக காமிச்சிருக்கோம் இதில். ஸோ இதையும்.